Hi friends, welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க. நண்டு தேங்காய் பால் கறி தான் பண்ண போகிறோம். அதுக்கு மசாலா வறுத்தரலாம். ஒரு 25 கிராம் அளவுக்கு நாட்டு கொத்தமல்லி வெறும் வாணலியில் சேர்த்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1.5 ஸ்பூன் அளவுலேருந்து 3 ஸ்பூன் வரைக்குமே மிளகு சேர்த்துக்கலாம். இந்த நண்டு கறிக்கு வந்து மிளகு ஜாஸ்தியாக சேர்க்கும்போது நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். வறுத்த நிலக்கடலை அல்லது முந்திரி. வறுத்த நிலக்கடலையாக இருந்தால் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. முந்திரியாக இருந்தால் ஒரு 10 முந்திரி சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு 2 குச்சி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வறுத்து விட்டுக்கோங்க. வெறும் வாணலியில் வறுத்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் பொடி பண்ணும்போது மசாலா நல்லா ஃப்ளேவராக இருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் பால் சேர்த்து தான் இந்த நண்டு தேங்காய் பால் கறி பண்ண போகிறேன். இது கூட வாசத்துக்காக மசாலா கூட ஒரு 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலா நல்லா வாசம் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. மண் சட்டியில் மசாலா வறுத்ததுனால உங்களுக்கு அடுப்பை ஆஃப் பண்ணினதுக்கப்புறமும் சூடு இருக்கும். அதனால் உடனே மசாலாவை மிக்சி ஜாருக்கு மாற்றிடுங்க. மாற்றினதுக்கப்புறம் தண்ணி ஊற்றாமல் நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. இடையில இடையில எடுத்து ஸ்பூன் விட்டு கிளறி நம்ம பவுட்ரு பண்ணினோம் அப்படின்னா நல்லா நைஸாக பவுட்ராகி வந்துடும். இப்போது நம்ம மசாலா மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இப்போ அதே மண் சட்டியில் ஒரு 200 ml அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் அல்லது நார்மலாக நீங்கள் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானது ஒரு 4 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணினது, மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 4 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணினது, கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயத்தை வதங்கும் போதே கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நிறம் மாறுற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப நிறம் மாறணும்னு அவசியம் இல்லைங்க. மண் சட்டியில் வந்து உங்களுக்கு சட்டி சூடாயிடுச்சு அப்படின்னா வதக்குறதெல்லாம் டக்கு டக்குன்னு ஆகிடும். வெங்காயம் கொஞ்சம் நிறம் மாறி வரும்போது 2 மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை சேர்த்து தக்காளி நல்லா மசிகிற மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கரண்டி வச்சு நம்ம நச்சு விட்டு வதக்கினோம் அப்படின்னா சீக்கிரம் வதங்கிடும். இப்போது 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதோட ராஸ்மெல் போக வதக்கி விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி 1.5 கிலோ நண்டு வாங்கினதில் அதை க்ளீன்லாம் பண்ணினது போக 950 கிராம் தான் இருந்துச்சு. 1 கிலோன்னு வச்சுக்கோங்களேன். 1 கிலோக்கான மசாலா வறுத்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். மசாலாவை இந்த கரெக்டான இந்த பக்குவத்தில் வறுத்து நம்ம ரெடி பண்ணிட்டோன்னா இந்த நண்டு தேங்காய் பால் கறி அவ்வளோ சூப்பராக இருக்கும். சட்டியே காலியாகிடும் ஒரு நேரத்தில், அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நண்டை இந்த மாதிரி பரட்டி விட்டுக்கோங்க. மீடியம் சைஸில் வச்சு நம்ம கிளறி விடும்போது நம்ம கையும் சுடாது. நல்லா ஒன்று போல் இந்த மாதிரி நண்டை பரட்டி விடுங்க. இந்த மாதிரி பரட்டி விட்டுட்டு நான் வந்து 2ஆ 3ஆ தேங்காய் பால் ஊற்றி இந்த நண்டை வேக விட போகிறேன். நண்டு வேகிறதுக்கு ரொம்ப டைமெல்லாம் எடுக்காது. கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்தில் உங்களுக்கு நண்டு வெந்துடுங்க. அதனால் 2ஆ 3ஆ தேங்காய் பாலை எடுத்து இந்த மாதிரி ஊற்றிட்டு 5 நிமிஷம் வேக விட்டுக்கோங்க மீடியம் ஃப்ளேமில் வச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அந்த தேங்காய் பாலில் இந்த நண்டு வெந்து நல்ல மணமாக இருக்குது. லைட்டாக அப்படி கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கிளறி விட்டுட்டோம் அப்படின்னா நண்டு வந்து ஒன்று போல் வெந்து வந்துடும். இந்த தேங்காய், இந்த அளவு உள்ள தேங்காய் தான் நான் எடுத்து தலைப்பால் தனியாக வச்சுட்டு ரெண்டாவது மூணாம் பால் தேங்காய் பாலை சேர்த்து தான் இந்த நண்டை வேக விட்டுருக்குறோம். இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா வறுத்த மசாலா, அதை பொடி பண்ணினதை அப்படியே சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கிளறி விடுங்க. மண் சட்டியில் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கை சூடு தாங்குமான்னு பார்த்துட்டு நீங்கள் மெதுவாக பண்ணுங்கள். நான் பிகினர்ஸுக்கு வந்து பெரும்பாலும் அந்த கை சுற்றுமோ சுற்றுமோன்னு பயந்துகிட்டே சமையல் பண்ணுவாங்க. அவங்க வந்து பயப்படாமல் சமையல் பண்ணுங்கள், ஒன்றும் பண்ணாது. லோ ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா கையில் வெக்க அடிக்காது. இப்போது மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு 5-6 புதினா இலையும் நல்லா ஒரு 5 விரல் கூட்டின மாதிரி மல்லி இலையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா அந்த மசாலாவோட இந்த நண்டை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. அதாவது ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். ஏன்னா நல்லா நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணியிருக்கிறோம், அந்த மசாலாவோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். லைட்டாக ஒரு 5 நிமிஷம் இப்படி கொதிச்சுது அப்படின்னா போதும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி கொதித்து நல்லா உங்களுக்கு மசாலாவோட அந்த நண்டெல்லாம் கலந்து வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம தலைப்பாலை சேர்த்துடலாம். தலைப்பாலை நல்லா கலக்கி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் குழம்பு எடுத்து அந்த கிண்ணத்தில் ஊற்றி இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. மேலாப்பில் மல்லித்தழையை தூவி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. மண் சட்டியை பொறுத்த வரைக்கும் அடுப்பை ஆஃப் பண்ணினதுக்கப்புறமும் அது ஒரு 2 நிமிஷம் கொதிச்சிட்டே இருக்கும். 2லேருந்து ஒரு 5 நிமிஷம் கொதிச்சிட்டே இருக்கும் அந்த மண் சட்டியோட சூட்டுக்கு. அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு 5 நிமிஷம் கழித்து நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க இல்லை பெரியவங்களுக்கே நீங்கள் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் இந்த நண்டு தேங்காய் பால் கறி செய்து கொடுங்க. சலிப்பு இல்லாமல் சாப்பிட்டுப்பாங்க. சில பேர் எப்படி எடுத்து சாப்பிட்றது அப்படின்னு ஒரு சோம்பேறித்தனத்திலே வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த நண்டெல்லாம் ஒரு பவுலில் தனியாக எடுத்துருங்க. அந்த குழம்பு தேங்காய் பால் இருக்குல்ல, அந்த குழம்ப வந்து தனியாக ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் தனித்தனியாக பிரித்து சாப்பாடு போட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே நல்லா டேஸ்ட்டாக வயிறு நிறையா சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு நல்லா அந்த சோம்பேறித்தனம் இல்லாமல் அந்த நண்டும் ஃபுல்லாகவே உங்களுக்கு காலியாகிடும். உங்களுக்கு இந்த நண்டு தேங்காய் பால் ரெசிபி பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே என்னோடய ஃபேஸ்புக் இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. இப்போ பாருங்கள், நான் என் பையனுக்கு தான் சாப்பாடு வைக்கிறேன். சாப்பாடு வச்சுட்டு பக்கத்தில் இந்த குழம்பு கிண்ணமும் நண்டு இருக்கிற கிண்ணமும் கொண்டு போய் வச்சிட்டோம் அப்படின்னா தேவையான அளவுக்கு நண்டை பக்கத்தில் வச்சு உடச்சி வச்சு சாப்பிட்டுப்பாங்க.
சுவையான நண்டு தேங்காய் பால் கறி ரெடி ஆயிடுச்சு. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லாங் வீடியோவுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ண பண்ண தான் இது மாதிரியான நல்ல எம்மியான டேஸ்டியான உங்கள் குழந்தைங்கள சாப்பிட வைக்கிற அளவுக்கான ரெசிபியை ஷேர் பண்ண முடியும். மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.